ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள மற்றொரு தீர்மானம். தேசிய அடையாள அட்டை இல்லாதவர்கள் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. மது உற்பத்திகளின் விலையை குறைக்குமாறு விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு எதிர்ப்பு. மோட்டார் சைக்கிள்கள் மோதி கோர விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. பதவி விலக தயாராகும் எட்டு ராஜாங்க அமைச்சர்கள், ரணிலுக்கான ஆதரவால் ஏற்பட்ட விளைவு. தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்கள் தொடர்பில் வெளியான தகவல். செயலிழந்த ஸ்கேன் இயந்திரங்கள், கொழும்பில் நீண்டுள்ள நோயாளர்களின் பட்டியல். மேலதிக சேவை கொடுப்பனவு, பதினெட்டு வருட கால கோரிக்கையை நிறைவேற்றிய ஜனாதிபதி. ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சையான ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு ஒதுக்கப்படும் இரு சின்னங்கள் நீக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய சுயேட்சையான ஜனாதிபதி வேட்பாளருக்கு ஒதுக்கப்படும் நாய் மற்றும் பன்றி சின்னங்கள் நீக்கப்பட்டுள்ளன. தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய மற்றும் மத உணர்வை புண்படுத்தும் சின்னங்களை தேர்தல்கள் ஆணைக்குழு நீக்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடாத்தப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ராஜகிரிய சரண மாவட்டத்தில் அமைந்துள்ள தேர்தல்கள் ஆணைக்குழு அலுவலகத்தில் வேட்பாளர்கள் தமது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வாக்களிக்கும் போது தேசிய அடையாள அட்டை இல்லாதவர்கள் என அடையாளம் காணப்பட்ட சுமார் ஒன்றரை லட்சம் பேருக்கு தற்காலிக அடையாள அட்டை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், இவ்வாறு தேசிய அடையாள அட்டை இல்லாதவர்களில் தோட்ட மக்களும் L G B T I Q சமூகமும் பெரும்பாலும் அடங்குகின்றனர். இந்நாட்டில் பதிவு செய்யப்பட்ட ஒரு கோடியே எழுபத்து ஒரு லட்சம் வாக்காளர்களில் அடையாள அட்டை இல்லாத மக்கள் எந்தவித இடையூறுமின்றி தற்காலிக அடையாள அட்டை வழங்க அனைத்து கிராம அதிகாரிகளும் தயாராக உள்ளனர். தேர்தல் காலம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் இது தொடர்பாக உதவி துணை தேர்தல் ஆணையாளர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. L G B T I Q சமூகத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகளை அங்கீகரிக்க ஜி ஆர் சி வழங்கப்பட்டுள்ளது. இந்த சான்றிதழின்படி வாக்குச்சாவடிகளில் அவர்களை அடையாளம் காண்பதில் சிக்கல் இல்லை. மேலும் வீட்டிலிருந்தே வாக்காளர் பதிவேட்டில் முதலில் பெயரை பதிவு செய்ய வேண்டும். எனினும் ஒவ்வொரு மாகாணமாக சென்று இந்த சமூகத்திற்கு என்ன தேவை என்பதை ஆராய்ந்தோம். அதன்படி பல சிக்கல்கள் கண்டறியப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் தேர்தல் செயல்முறைக்கு அப்பாற்பட்ட விடயங்களில் தலையிடும் திறன் குறைவாகவே உள்ளது என்றும் தெரிவித்துள்ளார்.
மதுபான நிறுவனங்கள் தமது உற்பத்தி பொருட்களின் விலையை குறைக்குமாறு மதுவரி திணைக்களம் அண்மையில் விடுத்த கோரிக்கை குறிப்பிடத்தக்க விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நடவடிக்கை மது அருந்துவதை ஊக்குவிப்பதாக சுகாதார வல்லுநர்கள் கண்டித்துள்ளனர். இது தொடர்பில் கருத்துரைத்துள்ள மதுபான மற்றும் போதைப்பொருள் தகவல் மையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் சம்பத் டி சேரம், மதுவரி ஆணையாளர் அரசாங்கத்திற்கு வரவேண்டிய நிலுவைத் தொகையை மீட்பதில் கவனம் செலுத்த வேண்டும். மாறாக நிறுவனங்களின் உற்பத்தி விலையை குறைத்து மது அருந்துவதை அதிகரிப்பதில் அல்ல என்று சுட்டிக்காட்டியுள்ளார். மதுபான நிறுவனங்களிடமிருந்து பல கோடி ரூபாய் நிலுவைத் தொகையை மதுவரி திணைக்களம் வசூலிக்கவில்லை என டி சேரம் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் முப்பது நிலவரப்படி திறமையின்மை மற்றும் மதுபான நிறுவனங்களின் சாதகமான வரி விதிப்பு காரணமாக மதுவரித்துறை நிலுவையில் உள்ள வரிகளில் ஒன்று தசம் எட்டு பில்லியன் ரூபாய்களை இழந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கிளிநொச்சி ஆனையிறவு பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நான்கு பேருடன் கிளிநொச்சியில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த இரண்டு மோட்டார் சைக்கிள்களும் ஆனையிறவு பகுதியில் ஒன்றன் பின் ஒன்று மோதுண்ட போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது சம்பவ இடத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் ஏனைய மூவரும் பலத்த காயங்களுடன் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பாக கிளிநொச்சி போக்குவரத்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அரசாங்கத்தில் ராஜாங்க அமைச்சர்கள் பதவிகளை வகிக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் எட்டு உறுப்பினர்கள் அந்த பதவிகளில் இருந்து விலக தயாராகி வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கப் போவதில்லை என தீர்மானித்துள்ள எட்டு ராஜாங்க அமைச்சர்களே இந்த முடிவை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது டி வி சானக, தேனுக விதானகமிகே, சசீந்திர ராஜபக்ஷ, அசோக பிரியந்த, முகண்டி சில்வா, இந்திகா அனுருத்த, பிரசன்ன ரணவீர மற்றும் ஸ்ரீபாலா ஹம்லத் ஆகிய ராஜாங்க அமைச்சர்கள் குழுவே இவ்வாறு பதவி விலக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை அரசாங்கத்திற்கு ஆதரவளிக்காமல் ராஜாங்க அமைச்சர்கள் பதவிகளில் நீடிப்பது நெறிமுறை அல்ல என பல அமைச்சர்கள் கடந்த காலங்களில் சுட்டிக்காட்டியிருந்தனர். எவ்வாறாயினும் அந்த ராஜாங்க அமைச்சர்களின் பதவிகள் தொடர்பில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்க அரசாங்கம் இதுவரை தீர்மானிக்கவில்லை என தெரியவந்துள்ளது. அத்துடன் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தனிப்பட்ட காரணங்களுக்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்பதாக அமைச்சர் பவித்ரா வன்னியராட்சி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷவிடம் தெரிவித்துள்ளதாக அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எனினும் அரசியலில் தனிப்பட்ட முடிவுகளை இணைக்க வேண்டாம் என பவித்ரா வன்னியராட்சியிடம் நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது.
தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்கள் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைய உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இன்று நள்ளிரவின் பின்னர் அனுப்பப்படும் எந்த ஒரு விண்ணப்பமும் பரிசீலிக்கப்படாது எனவும் தபால் வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்கும் திகதி மீண்டும் நீடிக்கப்பட மாட்டாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் விண்ணப்பங்களை வழங்காதவர்கள் உடனடியாக தமது விண்ணப்பங்களை சமர்ப்பிக்குமாறும் தேர்தல்கள் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை எதிர்வரும் பதினான்காம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவுள்ள வேட்பாளர்களுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தும் கால எல்லையும் நிறைவடையும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதனையடுத்து பதினைந்தாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. அதேபோன்று தேர்தல்கள் பிரச்சினைகளை தீர்க்கும் மையங்கள் மாவட்ட மட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டு அதற்கு போலீசார் தமது ஆதரவை வழங்கவுள்ளதுடன் குறித்த மையங்கள் தொடர்பான தொலைபேசி இலக்கங்கள் விரைவில் அறிவிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேர்தல் சட்டம் நடைமுறையில் இருப்பதால் தேர்தல்கள் ஆணைக்குழு பிறப்பித்துள்ள வழிகாட்டல்கள் மற்றும் உத்தரவுகளை அனைத்து அரசு நிறுவனங்களும் பின்பற்றுவது மிகவும் முக்கியம் என தேர்தல்கள் ஆணைக்குழு கூறியுள்ளது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் இரு சிடி ஸ்கேன் இயந்திரங்களும் இரு எம்ஆர்ஐ ஸ்கேன் இயந்திரங்களும் செயலிழந்துள்ளதாக தேசிய கதிரியல் தொழில்நுட்பவியலாளர்கள் சங்கத்தின் தலைவர் சாணக்க தர்ம விக்ரம தெரிவித்துள்ளார். இயந்திர செயலிழப்பு காரணமாக வைத்தியசாலைக்கு சிகிச்சை பெற வரும் நோயாளர்களும் வைத்தியசாலை சேவை ஊழியர்களும் பெரும் அசௌகரியங்களுக்கு முகங்கொடுக்க நேர்ந்துள்ளதாகவும் சாணக்க தர்ம விக்ரம மேலும் குறிப்பிட்டுள்ளார். தற்போது வைத்தியசாலையில் உள்ள இரு எம்ஆர்ஐ ஸ்கேன் இயந்திரங்களை பயன்படுத்தி இருபத்தி நான்கு மணி நேரமும் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. எனினும் பரிசோதனைக்காக காத்திருக்கும் நோயாளர்களின் பட்டியல் நீண்டுள்ளது. இயந்திரங்களை பழுது பார்ப்பதற்கான எந்தவித நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படவில்லை. பழுதடைந்துள்ள இயந்திரங்களை கால தாமதமின்றி மீள் சீரமைக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் இச்செயற்பாட்டை வினைத்திறனுடன் முன்னெடுப்பதற்கு எந்தவித நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படவில்லை என சாணக்கிய தர்ம விக்ரம தெரிவித்துள்ளார். மேலதிக சேவை கொடுப்பனவை அரசு ஆயுர்வேத வைத்தியர்களுக்கு வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே சுதேச வைத்திய ராஜாங்க அமைச்சர் சிசிறி ஜெயக்கொடி இதனை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: நாட்டில் மேலத்திய வைத்தியர்களுக்கு மாத்திரம் வழங்கப்படுகின்ற மேலதிக சேவை கொடுப்பனவை அரசு ஆயுர்வேத வைத்தியர்களுக்கும் வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இந்த கோரிக்கையை நிறைவேற்ற அனுமதி அளித்தமைக்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு விசேட நன்றியை தெரிவிக்க வேண்டும். இந்த கொடுப்பனவானது நிதி அமைச்சுக்கு சுமையாக இல்லாமல் இருப்பதற்காக சுகாதார அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியின் மூலம் வழங்கப்படும். பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேலாக ஆயுர்வேத மருத்துவர்கள் பல சந்தர்ப்பங்களில் இந்த கோரிக்கையை முன்வைத்திருந்தனர். இது அரசாங்கத்தின் ஆயுர்வேத வைத்தியர்களுக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு வெற்றி என குறிப்பிடலாம். மேலும் கடந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் திகதி முதல் பாரம்பரிய வைத்தியர்களை பதிவு செய்வதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டது. இதனிடையே பாரம்பரிய வைத்தியர்களின் பதிவு தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக பல்வேறு வதந்திகள் பரவி வருகின்றன. ஆனால் அடுத்த சில வாரங்களில் அவர்களுக்கான பரீட்சை நடாத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் திட்டமிடப்பட்டுள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.